ஒரு நல்ல பொசிஷன்ல வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு எல்லாருக்குமே லேப்டாப் கொடுத்தாங்க, மடிக்கணினி கொடுத்தாங்க. இந்த ஆட்சியில, விடியாத ஆட்சியில இதெல்லாம் கிடைக்குதா? என்ன கிடைக்குதாம்மா சொல்லுங்க, கேட்கலாமா? என்ன கிடைக்குதாம்மா? அப்ப நீங்க எல்லாம் போயிட்டு என்ன பண்ணணும் சொல்லணும்ல எல்லாருக்கும். நம்முடைய உறவுகள் அத்தனை பேரும் உண்மையை சொல்லணும், மக்கள் கிட்ட போய் சேர்க்க வேண்டியதை சேர்க்கணும், நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லணும். அம்மாவுடைய ஆட்சி அக்மார்க் பதித்த ஆட்சி, முத்திரை பதித்த ஆட்சி. 2011ல இருந்து 21 வரை தரமான ஆட்சி கொடுத்தது அதிமுக அரசு. 2016 டிசம்பர் அம்மா மறைவுக்கு பின்பு 4 ஆண்டு 2 மாத கால ஆட்சி. தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பதை தாண்டி edapadiyar. நீங்க அதான் நம்முடைய சகோதரர் சொன்ன மாதிரி edapadiyar ஆட்சி திருப்பி அமையணும். மக்களுடைய எதிர்பார்ப்பு. நிம்மதியா இருந்தோம், விலைவாசி உயர்வு இல்லை, எந்த ஒரு விலையேற்றமும் நடக்கல. 8,000 8,000 நம்முடைய சகோதரர் பாஞ்ச் பீஸ் சொன்னார், 8,000 8,000. ஒரு நாள் போன் பண்ணார். போன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி அசஸ்மெண்ட் போட்டு 30,000 போட்டு வந்திருக்கு, உடனே கட்ட சொல்லி அவருடைய நிர்பந்தம். வட்டக்கழக செயலாளர் பவர்ஃபுல்லா வேலை செய்யறாரு, திமுக காரனுக்கு பொறுக்க முடியல. அப்ப இந்த ஆட்சி இருக்கலாமா? அதுக்கு 30,000. ஒவ்வொரு மக்கள் மேலே வரி சுமை தலை மேல, விலைவாசி கடுமையான உயர்வு. அதிமுக ஆட்சியில் அதெல்லாம் உயர்த்தல. 10 வருஷம் எந்த வரியும் உயர்த்தல. மக்களுக்கு நல்ல தெரியும், புரிதல் உண்டு மக்களுக்கு. இவங்க என்ன சொன்னானுங்க? ஆட்சிக்கு வந்த உடனே டாஸ்மாக மூடுவோம் நானுங்க, நீட் தேர்வு ரத்து நானுங்க, நகைக்கடன் தள்ளுபடி நானுங்க, விவசாய கடன் தள்ளுபடி நானுங்க, அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை 1000 அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை பேர் வாங்குறோம்? 1000 ரூபாய் எத்தனை பேர் வாங்குறோமா? இங்க வந்திருக்கவங்க எத்தனை பேர்? நம்முடைய வரிப்பணம் edapadiyar சொன்னார் 1500 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னார். நம்ம தேர்தல் வாக்குறுதியில் இருந்தது. வந்திருந்தா அனைத்து மகளிருக்கும் 1500 ரூபாய் கொடுத்துருப்போம். இவங்கள மாதிரி வந்து தகுதி பார்த்திருக்க மாட்டாங்க. சொந்த வீடு இருந்தா கிடையாது, 2 ஆண் பிள்ளை இருந்தா கிடையாது, கேஸ் இருந்தா கிடையாது, வண்டி இருந்தா கிடையாது, டூ வீலர் இருந்தா கிடையாது. அப்புறம் எதுக்கு இந்த ஆட்சி? எதுக்கு மக்கள் கிட்ட வந்து நாக்கில் அவங்கள வந்து அந்த படத்துல சொல்லுவான் பாருங்க, சதுரங்க வேட்டை படத்துல சொல்லுவான் பாருங்க, ஒருத்தரை ஏமாத்தணும்னா முதல்ல அவங்க ஆசையை தூண்டி இழுக்கணும். அதுதான் இந்த கர்ம முடிச்சவங்க பண்ணாங்க. வேற என்ன அதனால பண்ணானுங்க? நம்மளை ஏமாத்தினாங்க. நம்ம விடலாமா? 4 வருஷம் ஓடி போச்சு. 4 வருட 2 மாத கால ஆட்சியில இந்த விடியாத அரசு செய்த மிகப்பெரிய சாதனை என்னமா சொல்லலாம்? சாதனை என்ன சொல்லலாம் சாதனை? இருக்குமா சாதனை இருக்கு, ஏன் இல்ல? உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்கியதுதான் மிகப்பெரிய சாதனை. குடும்ப ஆட்சி தானே, மன்னர் ஆட்சி தானே. நம்ம குடும்ப ஆட்சி நடத்தல, தலைவர் நடத்தல, அம்மா நடத்தல, கடைக்கோடி தண்டன் தொண்டன் நம்முடைய edapadiyar கிளைக்கழக செயலாளர், இன்னைக்கு கழக பொதுச் செயலாளர், நாளைய முதலமைச்சர். அதுதான் மக்களுடைய எண்ணம், மக்களுடைய ஆட்சி. இவனுங்க வந்து குடும்பத்துடைய புடியில இருக்க புடியில அப்பா முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், அக்கா கனிமொழி எம்பி, மாமா தயாநிதி மாறன் எம்பி, குடும்ப ஆட்சி நடத்துறாங்கல்ல. சரி, இவங்க தான் குடும்ப ஆட்சி நடத்துறானுங்க. வந்த உடனே வந்து நம்மளுடைய அரசை எவ்வளவு தரக்குறைவா பொய்ய சொல்லி மக்கள் கிட்ட விமர்சனம் பண்ணுமோ அத்தனையும் பண்ணி ஆட்சிக்கு வந்துட்டானுங்க. வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணானுங்க? 3.5 லட்சம் கோடி, எத்தனை சைபர்னு போட்டுக்கோங்க. ஒரு கோடிக்கு வந்து 9 சைபர், ஒரு லட்சத்துக்கு 8 சைபர், 3.5 லட்சம் கோடி கடன். தன் பங்குக்கு 50,000 ரூபாய், அதாவது 50,000 கோடி குடும்பத்துக்கு வந்து இப்போ வந்து சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. மக்களுக்கு தெரியல. நீங்க வந்திருக்கக்கூடிய பாக பொறுப்பாளர்கள், உறவுகள் அத்தனை பேரும் உண்மை நிலையை போய் சொல்லுங்க. நம்ம கூடியிருக்கிற விஷயம், இன்னைக்கு கூடியிருக்கிறது அர்ப்பணிப்போடு இந்த கிழக்கு பகுதியில் சீரும் சிறப்புமான இந்த நம்முடைய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை நம்முடைய பகுதி கழக செயலாளர் அவரோடு இணைந்த வட்டக்கழக செயலாளர் ஆட்சி வரணும், அம்மாவுடைய அரசு வரணும், edapadiyar தலைமையில அம்மாவுடைய அரசு அமையணும். அமைஞ்சா நிம்மதியா இருக்க முடியும். வேற என்ன வேணும்? மக்கள் நிம்மதியா இருந்தாங்க இல்ல? 10 ஆண்டு காலம் நிம்மதியா இருந்தாங்கல்ல? வரி கிடையாது. வந்த உடனே நான் அந்த குடும்ப ஆட்சின்னு சொல்லிட்டு வந்தேன் பாத்தீங்களா? இவனுன்னா பரவாயில்ல, இவன் குடும்பம் சொல்லலாம். இங்க கலாநிதி வீராசாமி எம்பி, அவங்க அப்பா ஆற்காடு வீராசாமி குடும்பம், துரைமுருகன் பையன் வேலூர்ல குடும்பம் கொண்டே இருக்குது. சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கு. திருடனாய் பார்த்து திருந்தணும். திருந்தாய் விட்டால் கண்டிப்பாக திருட்டை ஒழிக்க முடியும். இதுக்கு காலம் இது. வந்திருக்கக்கூடிய நிலை 26 எடப்பாடியுடைய ஆளுமை, அது யாரும் மறுக்க முடியாது, மாற்ற முடியாது. மக்கள் தயாராகி விட்டார்கள். குடும்பத்தோட பதாகை கையில புடிச்சுக்கிட்டான். ஷாக் அடிப்பது மின்சாரமா மின் கட்டணமா? அங்கேயும் ஃபெயில் ஆயிட்டான், ஜீரோ. நம்ம 3 தடவை மின் கட்டணம் உயர்த்திட்டாங்க. குழந்தை குடிக்கிற பால், நம்ம ஆவின் பால் ரேட் ஏற்றணும்னு ஆர்ப்பாட்டம் நடத்துறானுங்க edapadiyar. பச்சை குழந்தைங்க வந்து பால் குடிக்கிறது வந்து பால்ல வந்து விலையேற்றம் இருக்கக்கூடாது. இவங்க வந்த உடனே 3 தடவை ஏற்றி 4 தடவை ஏற்ற போறான். கரண்ட் பில் 4 தடவை ஏற்ற போறான். வரி உயர்வு.
ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நம்ம வந்த உடனே 150 விழுக்காடு. ஒருத்தன் நம்ம சகோதரர் சொன்னார் பாருங்க, 8000 ரூபாய் வரி கட்டிட்டு இருந்தேன், 30,000 ஆக்கிட்டாங்க. அப்போ 30% வரி, 100% வரி ஏற்றிட்டான். அவருக்கு 20,000 30,000 ஏற்றிட்டாங்கன்னா அவர் 200% ஏற்றிருக்கான். திருப்பி இப்ப அக்டோபர் 1ஆம் தேதியில இருந்து 6% யார் தலைமையில வைப்பான்? நம்ம தலைமையில. வாடகைதாரர்கள் குடியிருப்பு குடிசை மாற்று வாரியம் அதிமுக ஆட்சியில 250 ரூபாய் வாடகையும் 750 ரூபாய் மெயின்டெனன்ஸ். மூர்த்திகரன் ஸ்ட்ரீட்ல ஏகப்பட்ட வீடுகள் வந்து நம்ம இருக்கீங்களா? டிவியில பிரேக்கிங் நியூஸ் போட்டோம், மக்கள் நாடி மருத்துவ திட்டத்துக்கு வந்து ஐநால இருந்து விருது கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்களா நீங்க எல்லாம்? ஏன் தெரியுமா? வான்வழியில வந்து ஏர் ஷோ நடத்தும் போது 5 பேர் இறந்து போயிட்டாங்க கண்ணுக்கு தெரிஞ்சு. அதை மறைக்கிறதுக்கு இப்போ அந்த கேன்சர் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் குத்தி போட்டாங்க. அந்த டாக்டர் காவேரி நர்சிங் ஹோம்ல வந்து இவங்களுடைய ஹாஸ்பிட்டல்ல சீஃபா ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. மக்கள் யாரும் ஏமாளி இல்லை, மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். எடப்பாடியுடைய ஆளுமை 7.5% இடஒதுக்கீடில் அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்களுக்கு ஏறத்தாழ ஆட்சி போனது பிறகு கூட 3000 மாணவர்கள் இன்னைக்கு மருத்துவ எங்க கிடைக்கும் அந்த பாக்கியம்லாம், எங்க கிடைக்கும் அந்த வரம்லாம்? மீண்டும் எடப்பாடியுடைய அரசு 2026 100% அமைவது உறுதி. வந்திருக்கும் அத்தனை உறவுகளும் களப்பணியில் தீவிரம் காட்ட வேண்டும். இந்த வாரம் நடைபெற்ற நம்முடைய கழகத்தின் சார்பில் சீரும் விளக்கம் கேட்டிருக்காங்க, ஏன் இதை மாதிரி வச்சிருக்கீங்க? இந்த வாக்காளர் பட்டியலும் அதே மாதிரி தான் இருக்கு. அது ஒண்ணு மாற்று கருத்து அப்படியே தான் திருப்பி ஃபாலோ பண்ணி வருது. அப்ப அதை கரெக்டா ஆக்டிவேட் பண்ணி எடுத்துட்டு போய் தேர்தல் ஆணையத்தை வந்து சேர்த்து வரமுறைப்படுத்தி ஸ்பெஷல் ஆபீசர் போட்டு கண்டிப்பாக நம்ம சரி பண்ணணும். பண்ணாதான் ஓட்டுரிமை நம்மளுடையது. மக்கள் தயாரா இருக்காங்க ஓட்டு போடுறதுக்கு. ஏன்னா தேர்தல் நேரத்துல பாத்தீங்கன்னா பூத் ஸ்லிப் இருக்கு, உள்ள போன வச்சுக்கோங்க, வாக்காளர் பட்டியல் டெலிகேட் போட்டு வச்சிருக்கான். எத்தனையோ பேர் உள்ள போகும்போது போயிட்டு பூத் ஸ்லிப் எடுத்து உனக்கு ஓட்டு இல்லை பண்ணிக்கிட்டாங்கப்பா. அதை நம்ம கூர்ந்து அந்த விஷயத்தெல்லாம் சரி பண்ணணும். இந்த ஆலோசனை கூட்டம் ஒவ்வொரு வந்திருக்கக்கூடிய பூத் உறவுகள் கிளை கழகம் அமைப்பதற்கு edapadiyar அவர்கள் அறிவுறுத்தி உள்ளார்கள். அவர்களுக்கான மீட்டிங் தனித்தனியா நம்ம ஆர்கனைஸ் பண்ணி நடத்தி இருக்கோம். அந்த இடத்துல அந்த 9 பேருக்கான தலைவர், செயலர், பொருளாளர், இணை செயலாளர், துணை செயலாளர் நடத்துங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.